Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பிளாக் அண்ட் ஒயிட் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்கள் இணைகிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மகாவிஷ்ணு இந்த பள்ளிக்கூடத்தில் போய் சர்ச்சைக்குரிய பேச்சு பேசினாருன்ற பிரச்சனை பெருசாக போயிட்டுருக்கு. அந்த சர்ச்சைக்குரிய பேசின பேச்சு அடங்கிய வீடியோவை பரம்பொருள் மகாவிஷ்ணுன்ற யூடியூப்பில் அவங்களே பதிவேற்றம் செய்திருந்தாங்க. அதனை இப்போ நீக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்களே, என்ன நடந்திருக்கு சார்? அவங்களே நீக்கிட்டாங்களா? ஏன்னா சிறைக்கு அனுப்பப்பட்ட பின்னர் கூட சிறைச்சாலையில் போய் நான் இந்த மாதிரியே தான் பேச்சு நடத்துவேங்க, அங்கே இருக்க சிறையில் இருக்கவங்களுக்கும் நான் இந்த மாதிரி தான் போதனை செய்வேன் அப்படின்லாம் ஒரு அரசுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்கு பேசியிருக்கிறதா தகவல்லாம் சொன்னாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவரே அந்த வீடியோவை நீக்கிட்டாரா?
சிறைக்கு சென்றாலும் கைதிகள் முன்பு இப்படிப்பட்ட சொற்பொழிவுகளை ஆற்றுவேன் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்ததாக அந்த வாக்குமூலத்தை பார்த்தது போல் பத்திரிகைகள்லாம் எழுதி கொண்டிருக்கின்றன. அது உண்மையாக போய் நமக்கு தெரியாது. ஆனால் உண்மையிலே இந்த அறிவு கொஞ்சமாவது அந்த மகாவிஷ்ணுக்கு இருந்திருந்தால் இந்த மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய வீடியோவை அவர் முதல்ல ஃபவுண்டேஷன் அந்த யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்க மாட்டார். ஏன்னா இந்த மகாவிஷ்ணு பேசிதான் சொல்லப்பட்ட வீடியோக்கள் எங்கள் Ashok Nagar school, Saidapet model government school, இந்த ரெண்டு ஸ்கூல்லையும் பேசின வீடியோக்களை அவர் தான் வெளியிட்டிருக்கிறார். இது யாரும் எடுத்து வெளியில்லை. ரெண்டாவது, அந்த பார்வை குறைபாடு உள்ளவர்கள் முற்பிறவியில் பாவம் செய்தவர்கள் அப்படின்னு பேசியதாக எழுந்த அந்த சர்ச்சைக்குரிய வீடியோவில் அது சங்கர் என்ற ஆசிரியர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கார். அவர் கூட வந்து இருபத்தி எட்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் நடந்து ஒரு அஞ்சாறு நாள் கழித்து யார்கிட்டையும் சொல்ல, நான் இப்படி ஒருத்தர் பேசினார், என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்துன்னு அவரும் சொல்லலை. மூன்றாவது, இந்த பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் இது குறித்து விசாரணை நடத்தலை. ஆனால் இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷனில் யூடியூப்பில் இருக்கிறத பார்த்துட்டு நம்ம மக்கள் பார்த்து தான் அடிக்கிறாங்க, இப்படி ஒரு சர்ச்சைக்கிடமான பேச்சு இருக்குது அப்படின்னு. அதனால் இப்படிப்பட்ட வீடியோவை நம்ம அப்லோடு செய்தால் நாம் சிக்கிக்கொள்வோம் என்ற அறிவே இல்லாதவர் தான் இந்த பரம்பொருள். இந்த பரம்பொருள்னா உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கண்டுணர்ந்தவர், எல்லாத்தையும் நடக்க போகிறது தெரிந்தவர் தான் பரம்பொருள்னு சொல்லுவாங்க. அந்த பரம்பொருளுக்கு இருபத்தெட்டு பேசணும், செப்டம்பர் எட்டாம் தேதி ஏழாம் தேதி என்ன நடக்க போகுது எதுவுமே தெரியாத ஒரு ஜடமாகத்தான் இருந்திருக்கிறார். வேறு வழியில் ஜடம்தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் அப்படி உண்மையிலே இப்படி ஒரு இந்த வீடியோ ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார், இது போய் நம்மளே பதிவேற்றம் செய்தால் சிக்கிக்கொள்ளணும்னு அன்றைக்கே நீக்கியிருப்பார். இது மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராக இவர் பேசியிருக்கிறார் என்று யூடியூப்பில் புகார் செய்யப்பட்டு அவங்க தான் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் உள்ளே போன பிறகு அவங்க டீம் வந்து தவிச்சிருப்பாங்க, இது எப்படி கொண்டு போகிறதுன்னு. இதில் இன்னொரு விஷயங்களும் இருக்கிறது. இந்த சமீபத்தில் ஆகஸ்ட் மாதமே சென்னை ராயப்பேட்டையில் நடந்த ஒரு பள்ளியில் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்லியிருக்கிறார், மாணவர்களை வந்து தேர்வுக்கு உந்துதல் படுத்த, இல்லை பள்ளி படிப்பை வந்து அவர்களுக்கு ஊக்கப்படுத்த, உற்சாகப்படுத்த ஒரு மனோ தத்துவ முறையில் நாங்கள் வந்து ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கறதுக்கு ஒரு பயிற்சி கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை இப்போ நம்ம வந்து சும்மா சும்மா அம்பு வந்து நோக்குறோம், இவர் வெறும் அம்பு தான், இவர் யார் எய்தார்கள் என்பது நமக்கு இன்னும் தெரியல. ஏற்கனவே சொன்னேன் நான், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் கல்வி அமைச்சர்கிட்ட அனுப்பியிருக்கார். அதன் பிறகுதான் பாடநூல் வாரிய கழகத் தலைவர் திண்டுக்கல் லியோனி பார்த்துருக்கிறார். அதன் பிறகு தான் இவர் எல்லா இடத்துலையும் போய் தன்னுடைய ப்ரொஃபைல் கொடுத்து பயோடேட்டா கொடுத்து கூப்பிட சொல்லியிருக்கார். இதில் வந்து பிடிஏ கூப்பிட்டாங்களா இல்லை பள்ளி மேலாண்மை குழு கூப்பிட்டாங்களான்னு இன்னும் முழுசாக தெரில. ரெண்டாவது, அந்த பள்ளியில் இருக்கிற ஒரு மேலாண்மை குழு உறுப்பினர் தான் கூப்பிட்டு வந்ததாக இப்போ சொல்கிறாங்க. இதில் என்ன பியூட்டின்னா, அந்த பரம்பொருள் மகாவிஷ்ணு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாரு, நீங்கள் கூப்பிடுங்க, நம்ம அசோக் நகர் அரசினர் பள்ளியில் இருக்கிற கழிவறை மற்றும் சில பாத்ரூமில் இருக்கிற சில பிரச்சனைகளை வந்து செலவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு யாரும் ஐடியா கொடுத்ததா அந்த அசோக் நகர் பள்ளியுடைய தலைமை ஆசிரியருக்கு ஐடியா கொடுத்ததா சொல்கிறாங்க.
தலைமை ஆசிரியர்.
ஒரு லட்சம் ரூபாய்க்காக ஆசைப்பட்டு அந்த பள்ளி ஆசிரியை அழைத்திருக்கலாம். ஏன்னா உண்மையிலே அந்த தொகை வந்து ஒவ்வொரு பள்ளிக்கும் தனி அக்கௌண்ட் இருக்குது. பிடிஏல ஒரு அக்கௌண்ட் போடுறாங்க, அப்புறம் வந்து டீச்சர்ஸ் புரவலர்கள்னு சொல்லி அவங்க அக்கௌண்ட் பணம் போடுறாங்க. இது இல்லாமல் பள்ளி படித்த மாணவர்கள் அந்த பள்ளிக்கு அனுப்பும்படி தமிழக அரசு தொடங்கி வைத்த நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு ஸ்கீம்லேயும் பணம் போடுறாங்க. இதுவரை முந்நூற்றி எழுபது கோடி ரூபாய் அது சேர்ந்திருப்பதாக சொல்கிறார்கள். அப்படி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது கோடி ரூபாய் அந்த ஸ்கீமில் இருந்ததுன்னா தமிழ்நாடு அரசாங்கமே எந்தெந்த பள்ளிக்கூடங்களில் கழிவறை சரியாக இல்லை, அதை சுத்தம் செய்வதற்கு ஆட்கள் இல்லை என்றால் அவர்களே நீங்கள் நியமிச்சிருக்கலாம், பணத்தை கொடுத்துருக்கலாம். இந்த தலைமை ஆசிரியருக்கு ஏன் இப்படி ஒரு அக்கறை வந்ததுன்னா, கண்டிப்பாக ஒரு ஆயிரம் மாணவிகள் படிக்கிற அந்த கழிவறையை இப்படி இருக்கும் பாருங்கள், யோசித்து பாருங்கள். க்ளீன் பண்ணுறதுக்கு எத்தனை பேர் இருப்பாங்க? பிடிஏலேருந்து ஒரு ஆள் அப்பாயின்ட் பண்ணுறாங்க, பிடிஏ ஃபண்ட்லேருந்து அதுக்கு சேலரி கொடுக்குறாங்கன்றாங்க ஒன்று. இன்னொன்று, சென்னை கார்பரேஷனே வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் இந்த கழிவறை க்ளீன் பண்ணுறதுக்கு அனுப்புகிறாங்கன்றாங்க. அது டெண்டர் விடப்படுகிறது. அந்த டெண்டர் விடப்பட்ட பிறகு அந்த ஆட்கள் வந்து எப்படி க்ளீன் செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ ஸ்டாஃப் பாத்ரூம் ஒன்று இருக்கும், ஸ்டூடெண்ட்ஸ் பாத்ரூம் ஒன்று இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு அறநூறு பேர் பயன்படுத்துகிற கழிவறை மிக மோசமாக இருக்கும். மறுநாள் அந்த ஆள் வரலன்னா கஷ்டம்தான். ஸோ பணத்துக்காக அந்த தலைமை ஆசிரியை இவர்களை அழைத்து பேச வைத்தாரான்னு தெரியல. அது வந்து இந்த தமிழ்நாடு கல்வித்துறை இது உண்மையிலே விசாரிக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பள்ளிகளில் கழிவறை வசதி எப்படி இருக்கிறது, மாணவர்கள் பயன்படுத்துகிற அந்த கழிவறை உண்மையிலே தரமாக இருக்கிறதா, உண்மையிலே சரியான முறையில் சுத்தப்படுத்தப்படுகிறதா, இதெல்லாம் வந்து இந்த கமிட்டி தான் பார்க்கணும். இது ஸ்கூல் ஹெச்எம் டீச்சர்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு சுற்றறிக்கை இருக்குது. ஆனால் டீச்சர் நீங்களாம் பார்த்து என்ன பண்ண போகிறாங்க? சுற்றறிக்கை பார்த்து தன்னுடைய பள்ளியில் நல்லா இல்லைன்னு அவங்களே போய் ரிப்போர்ட் பண்ணுவாங்களா? ஒரு நாள் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, ஒரு நாள் நல்லா இல்லைன்னா கம்முன்னு தான் இருப்பாங்க, வேறு வழி இல்லை. இது ரொம்ப சிக்கலான விஷயங்கள். இதை யார் பண்ணணும்? தமிழ்நாடு அரசாங்கம் தான் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அதனால் எனக்கு தெரிந்து இந்த பணத்திற்காக இவரை அழைத்து கொண்டு போய் பேச வைத்திருந்தால் அது மிகப்பெரிய தவறான செயல்தான்.
முதலமைச்சர் அமெரிக்கா போயிருக்காரு. அமெரிக்காவிலிருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமா திமுக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பேசியிருக்கிறாரு. அங்கிருந்து பேசுறதுக்கான அவசரம் அவசியம் என்ன இருக்குது? இப்போ அது என்ன மாதிரி தகவல் சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவிலிருந்து முதலமைச்சர் திரும்பியவுடன் அமைச்சரவை மாற்றம், மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அந்த அளவுக்கு தான் சீரியஸாக இந்த விஷயம் போயிருக்குதா?
அவர் அமெரிக்காவுக்கு போய் ஒரு பன்னெண்டு நாள் ஆகுது. இருபத்தி எட்டாம் தேதி போனார் போன மாதம். அதற்குள்ளாக வந்து கட்சி பணிகள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை வந்து நடத்த வேண்டிய அவசியம் என்னன்னு எனக்கும் தெரியல, மக்களுக்கும் புரியல, கட்சிக்காரர்களுக்கும் தெரியல. அதாவது அங்கிருந்தபடி அரசு பணிகளை பார்த்து கொண்டிருக்கிறார், ஃபைல்களை பார்க்கிறார், கையெழுத்து போடுகிறார் என்பது கூட நம்ம வந்து சுலபமாக கடந்து போயிடலாம். ஆனால் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை வீடியோ கான்ஃபரன்ஸில் கூட்டி கட்சி பணிகளையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்ல வேண்டிய அவசியம் நிச்சயமாக ஏன் வந்தது யாருக்கும் தெரியல. காரணம் என்னென்னா, இப்போ வந்து அந்த கூட்டத்தில் உதயநிதி சொன்னதாக ஒரு செய்தி பரப்பப்படுகிறது. நீங்கள் அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்ததும் நீங்கள் கட்சியில் செய்ய வேண்டிய மாற்றம் என்னென்ன, அது குறித்த அறிக்கையை உங்களிடம் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு உதயநிதி சொன்னார் அப்படின்னு ஒரு செய்தி வருகிறது. இதை வந்து கண்ணு காது மூக்கு வச்சு என்ன சொல்கிறாங்க, அமைச்சரவை மாற்றம் நடக்கும், மாவட்ட செயலாளர்கள் மாற்றப்படுவார்கள். இது நடக்கலாம், நடக்காமல் போகலாம். நானாக கேட்குறேன், ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அமெரிக்கா செல்வதற்கு முன்பு இந்த மாற்றங்கள் எல்லாம் செய்வதற்கு வாய்ப்பு இல்லையா? ஏன் வாய்ப்பு இருந்தது, ஏன் பண்ணல? அப்போது இந்த இடைப்பட்ட நீங்கள் இன்னும் நாலு நாள் திரும்பி வர போகிறார். அதாவது செப்டம்பர் பதினான்காம் தேதி தமிழகம் திரும்ப போகிறார். வந்தவுடன் முப்பெரும் விழா பற்றி விரிவாக விவாதிக்க போகிறார். அதுக்கப்புறம் இன்னொரு மாநாடு இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, இதையெல்லாம் வந்து ஒரு ஓவர் ஃபோனில் கேட்கலாமே. நீங்கள் நேருக்கிட்ட ஃபோன் பண்ணி என்னப்பா ஏற்பாடு பண்ணியிருக்கீங்கன்னா சொல்ல போகிறாரு. இது எதுக்கு ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் நடத்தி மீடியாவில் வந்து பரபரப்பாக எல்லோரும் கூப்பிட்டு என்ன நடக்க போகிறது? ஏங்க என்ன நடக்க போகுதுன்னு யாருக்கு தெரியும்? இருக்கும்போது என்ன சொன்னார் முதலமைச்சர்? இந்த மாதிரி உதயநிதிக்கு நீங்கள் வந்து துணை முதலமைச்சர் பதவி தரப்போறீங்கன்னா இன்னும் பழுக்கவில்லைன்னாரு, அதுக்கு நேரம் கனியவில்லைன்னு சொன்னார், அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொன்னார். இப்போ ஒரே ஒரு அவங்க முன்னாடி இருக்கிற ஒரே விஷயம் மாவட்ட செயலாளர்கள் மாற்றம். இது நடக்கிறது நடக்காது வந்தோடனே தெரிய போகுது. இதுக்காக ஒருங்கிணைப்பு கூட்டத்தை நீங்கள் வீடியோ கான்ஃபரன்ஸில் கூட்டி ஒரு கட்சி தொண்டர்கள் மத்தியில் நீங்கள் உற்சாகத்தை கொண்டு வந்தீங்கன்னா பரவாயில்ல, நிர்வாகிகள் மத்தியில் வந்து இது நடக்க போகுதுன்னா சந்தோஷமாக கூட இருக்கட்டும். நான் வந்து இந்த நேரத்திலும் கட்சி பணியை அரசு பணியை எப்படி கவனித்துக் கொள்கிறேன் என்று காட்டிக்கொள்வதற்காக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறதே தவிர வந்த உடனே மாற்றம் இருக்கும்னு எந்த உத்தரவாதம் யாருக்கும் தர முடியாது.
rahulgandhi திருமணம் ஒரு பெரிய பரபரப்பாக சமூக வலைதளங்களையும் ஆன்லைன்லேயும் எழுதிட்டு இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக வட மாநிலங்களில் தான் இந்தி யூடியூப்ல அதிகமாக வந்துட்டு இருக்குது. ஒரு தலித் பெண்ணை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் rahulgandhi. பிரணிதி ஷிண்டே அப்படின்ற அந்த பெண், அவங்க எம்பி, Maharashtra சோலாப்பூரில் இருக்கிறவங்க, அவரை திருமணம் செய்து கொள்ள போகிறாங்கன்றாங்க. இன்னொரு ஆன்லைனில் எழுதியிருக்கிறது என்னென்னா, அப்படி ஒரு திருமணம் நடந்ததுன்னா Maharashtra தேர்தலுக்கு அது ஒரு பெரிய பலமாக இருக்கும் காங்கிரஸுக்கு அப்படின்னு வரவேற்கிறாங்க. இதெல்லாம் உண்மையான விஷயம் என்ன? இந்த இரண்டு பேர் திருமணத்தை வந்து rahulgandhiயோ இல்லை பிரணிதி சிண்டேவோ சம்பந்தப்பட்டவர்கள் ஏதாவது விளக்கம் அளித்திருக்கார்களா, தெளிவுபடுத்தியிருக்கிறார்களா?
அதாவது இது ஒவ்வொரு காலகட்டத்திலும் வந்து rahulgandhi திருமணம் குறித்த விஷயங்கள் சர்ச்சையாக்கப்படுகின்றன அல்லது வதந்தியாக கிளம்புகிறது. ரெண்டும் உண்மை. நீங்கள் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் rahulgandhiயை பார்த்து மாணவிகள் கேட்கிற கேள்வி, அவர் எங்கெல்லாம் கருத்தரங்கு இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே பார்க்குறாரோ அங்கெல்லாம் கேள்வி, நீங்கள் எப்போது திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள் என்ற கேள்வி வரும். அப்போது வந்து சொல்லுவார், நான் விரைவில் ஒரு நல்ல பெண் கிடைத்தால் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு ராகுல் பதிலளிப்பார். அப்புறம் இந்த ஊபி தேர்தலில் பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு பெண்ணை பற்றி சொன்னாங்க, அதிதி சிங், இந்த உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அதிதி சிங்கை வந்து திருமணம் செய்து கொள்ள போகிறார் அப்படின்னாங்க. அப்போ என்னென்னா ஊபியில் தேர்தல், அந்த மாநில தேர்தலுக்கு இது கை கொடுக்கும் என்றார்கள். அப்புறம் raebareli யில் போய் இப்போ தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவங்க தங்கை priyakagandhi கிட்ட போய் கேள்வி கேட்குறாங்க, உங்கள் அண்ணன் எப்போ போய் கல்யாணம் பண்ணிப்பாருன்னு. அந்த அம்மா சொல்கிறாங்க, விரைவில் திருமணம் செய்து கொள்வார் அப்படி சொன்னாங்க. இப்போ சமீபத்தில் இப்போ அமெரிக்கா சென்று இருக்கிறார் rahulgandhi. அதற்கு சில நாட்களுக்கு முன்பு ஜம்மு காஷ்மீருக்கு போகிறார். அங்கு ஜம்மு காஷ்மீரில் மாணவிகள் சில பேர் கேள்வி கேட்டால், ரொம்ப குறைந்த அளவில் இருக்கிற ஒரு குரூப் டிஸ்கஷனில் ஒரு பெண் வந்து நீங்கள் வந்து எப்போது திருமணம் செய்து கொள்வீர்கள்னு. இந்த கேள்வியை பார்த்தாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முப்பது ஆண்டுகளாக இந்த கேள்வி எதிர்கொண்டு வருகிறேன், கடும் மன அழுத்தத்தில் இருக்கிறேன், இந்த இந்த கேள்வி எப்போதும் நான் கடந்து சென்று விட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பொண்ணு திரும்ப கேள்வி கேட்குது, திருமணம் ஆகிற நேரத்தில் எங்களுக்கு அழைப்பு விடுப்பீர்களா? அந்த கேள்வியே மன அழுத்தம்னு சொல்கிறாரு.
அந்த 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 கட்டத்தை கடந்துட்டேன்னு சொல்றாரு.
ஆனால் அந்த பொண்ணு புரிஞ்சிக்கல, அந்த ஸ்டூடெண்ட்டு திரும்ப கேள்வி கேட்குது, உங்களுக்கு கல்யாணம் ஏற்பாடானா கூப்பிடுவீங்களான்னு. அவர் ஒரு வழி இல்லாமல் கூப்பிட்றங்கிறார். இது வரைக்கும் ஒரு சமீபத்தில் நடந்து முடிந்த விஷயம். இப்போது நேற்று இரவு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் எட்டாம் தேதி இரவிலிருந்து ஒரு ஆன்லைனில் இன்ஸ்டாகிராமில் கிளப்புறாங்க. என்னென்னா, Maharashtra வில் இருக்கிற சோலாப்பூர் தொகுதி எம்பி பிரணிதி சிண்டேவை rahulgandhi திருமணம் செய்து கொள்ள போகிறார். இது மூன்று வாரங்களுக்கு முன்பே அரசல் புரசலாக ஒரு தலித் பெண்ணை rahulgandhi மணக்கிறார் அப்படின்னு செய்தி வந்துவிட்டது.
ஸோ இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா எல்லா ஆன்லைன் மீடியாலையும் டெல்லியில் இருக்கிற முக்கியமான மீடியாக்கள், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், அப்புறம் Maharashtra, இங்கே இருக்கிற அந்தந்த ஏரியாவில் இருக்கிற ஆன்லைன் வந்து செய்தி போடுறாங்க. என்னன்னே தெரியல. இது நாமளும் விசாரித்தா வதந்தியா உண்மையா என்ன கணக்குன்னு பார்த்தா அதுக்குள்ளேயே ஒரு பிரபலமான ஒரு ஆன்லைன் மீடியா எழுதுகிறது. பிரணிதி ஷிண்டே யாருன்னு சொல்லிடுறேன். SushilkumarShindeவுடைய மகள், அவர் Maharashtra வுடைய முன்னாள் முதலமைச்சர், மத்தியில் வந்து மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தவர். ஒரு Maharashtra வில் ஒரு நோட்டட் பர்சன் தான் அவர், காங்கிரஸில் இருந்தவர். அவருடைய மகள் நாற்பத்தி நான்கு வயதாகிறது. இப்போ rahulgandhiக்கு ஐம்பத்தி நான்கு வயதாகிறது. இருவரும் திருமணம் செய்து கொண்டால் Maharashtra வில் ஒரு பெரிய ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் இருக்குது. தலித் மக்களுடைய ஓட் பேங்க் அப்படியே காங்கிரஸுக்கு வந்துவிடும். எனவே இது வந்து ஒரு அப்படி ஒரு முடிவை rahulgandhi எடுத்தால் Maharashtra வுடைய அலைன்ஸ் ஃபார்முலா மாறிடும் அப்படின்னு இன்னொரு மீடியா எழுதுறாங்க. இது நடக்குமா நடக்காத நமக்கு தெரியாது. இதில் வந்து முதல்ல rahulgandhiக்கு திருமணம் நடந்தால் மகிழ்ச்சி அடைகிறவர் அவங்க தாயார் soniagandhiயா இருப்பாங்க, ஒன்று. ரெண்டாவது, கொஞ்சம் பேர் காங்கிரஸ் கட்சியில் மகிழ்ச்சி அடையலாம், பரவாயில்ல ஏதோ காலம் கடந்து ஒரு கல்யாணம் செய்துக்கிட்டார், இந்த அடிக்கடிக்கு இந்த கேள்வி கேட்பது தவிர்க்கப்படலாம், கொஞ்சம் பேர் மகிழ்ச்சி அடையலாம். உண்மையிலே rahulgandhi அப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்தால் Maharashtra அரசியல் கணக்குகளும் மாறலாம், அதுவும் தப்பு இல்லை. ஆனால் இந்த விஷயம் எப்படி கிளம்புதுன்னு பார்த்தா, rahulgandhi இப்போ அவருக்கு வந்து வீடு, சொந்தமான வீடு டெல்லியில் இல்லை, அவருடைய தாயார் வீட்டில் தான் இருக்கார். அவருக்கான ஒதுக்கப்பட்ட வீடு இன்னும் வந்து சரி செய்யப்படவில்லை. அது ஏதோ ஒரு சுடுகாடு, அந்த சுடுகாடு வீடு கொடுத்துட்டாங்கன்னா அது ஒரு செய்தி ஓடிட்டுருக்கு. அங்கே ஏற்கனவே அந்த வீட்டுக்கு கீழே சுடுகாடாக இருந்தது. அந்த வீட்டில் வந்து ஏற்கனவே ஒரு அமைச்சர் இருந்தார், மத்திய அமைச்சர் கூட ஆகலை, இணையமைச்சராக இருந்தார்லாம் ஒரு வரலாறு சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் rahulgandhi அந்த முடிவு எடுத்தால் உண்மையிலே இந்தியாவுக்கு நல்லது, காங்கிரஸ் கட்சிக்கு நல்லது.
நம்ம தமிழ்நாடு கவர்னர் கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கி பட்டமளிப்பு விழா கலந்துக்கிட்டார். வேளாண் துறை அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் கலந்துக்கல, புறக்கணிச்சிட்டார். அவர் கடந்த பட்டமளிப்பு விழாவிலையும் புறக்கணித்து தான் இருந்தார். அமைச்சர் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடியும் பட்டமளிப்பு விழாவை புறக்கணிச்சிருக்காரு. ஆனால் அண்மையில் நடந்த டீ பார்ட்டியில் முதலமைச்சர் கலந்துக்கிட்டார். ஒரு ஆளுநருக்கும் அரசுக்குமான ஒரு இணக்கமான உறவு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் கொண்டு போனாங்க. மீண்டும் இப்படி ஒரு முரண்டு பிடிக்கிறாங்களே, இது ஆளுநரை எதிர்த்து அப்படிதான் போக போகுது திமுக அப்படின்றதுக்கான ஒரு பார்வையா?
இல்லை, திமுகவுடைய செயல்பாடை புரிஞ்சிக்கவே முடியல. என்னன்னா, திமுக கட்சி வந்து டீ பார்ட்டியை புறக்கணிக்கிறதுன்னு அமைப்பு செயலர் ஆர் எஸ் பாரதி அறிவிக்கிறார்.
ஆனால் அரசு அமைச்சர்கள் அதிகாரிகளும் போய் கலந்துக்கிறாங்க டீ பார்ட்டியில். அப்போது திமுக என்பது அரசு வேறு கட்சி வேறு என்று விளக்கம் அளிக்கிறார்கள். சரி, ரைட்டு, விளக்கம் அளிச்சிட்டீங்க. அப்போ வந்து பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா என்பது அரசு விழா தானே, ஏன் அமைச்சர் புறக்கணிக்கிறாரு? காரணம், இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாடுடைய கல்வி திட்டம் சரியில்லை, மாநில கல்வி திட்டம் ரொம்ப பின்தங்கி இருக்கிறதுலாம் பேட்டி கொடுக்குறார். ஸோ இதற்காக வேளாண் அமைச்சர் எம்ஆர்கே வந்து புறக்கணிச்சாரா நமக்கு தெரியல. ஏ வேண்டுமென்றே புறக்கணித்து அதுக்கு ஏதாவது பேட்டி கீட்டி கொடுத்துருக்கணும். இல்லை எதற்காக புறக்கணித்தோம் இந்த விழாவை என்று அமைச்சர் வந்து கண்டிப்பாக சொல்லணும். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக வரை பார்த்தீங்கன்னா அவர் கவர்னர் எதுவும் பேசலை. அமெரிக்கா சென்று ஒரு பத்து நாள் கழித்து தான் பேச ஆரம்பிக்கிறார். ரெண்டு விஷயத்தை பேசுகிறார். ஒன்று பாடநூல் விவகாரம், கல்வி திட்டத்தை பற்றி பேசுகிறார். அடுத்து இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை பற்றி பேச, ஏதோ இரண்டு அடுத்தடுத்த நாட்களில் பேசுகிறார். இரண்டு விஷயத்தையும் அடுத்தடுத்த நாட்களில் பேசுகிறார். சமீபத்தில் ஒரு இரண்டு மூன்று வாரங்களாக கவர்னருடைய செயல்பாடு ஒரு மர்மமாக இருக்கிறது. இந்திய தேசத்தினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கிட்ட பணியாற்றியவர் தான் ஐபியில் rnravi governor. இவங்க ரெண்டு பேரும் சந்திப்பது என்பது ஒரு இன்டர்னல் விஷயம், நாட்டுடைய உள்நாட்டு பாதுகாப்பாக இருக்கலாம், அல்லது அவர் இவர் நட்பு ரீதியில் பேசிக்கொள்ளலாம். இவர் இலங்கை சென்ற பிறகு அஜித் தோவல் இங்கு சென்னை வருகிறார். வந்த பிறகு கவர்னர் ஆஃபீஸில் சந்திக்கிறார். இந்த சந்திப்பு குறித்து படங்கள் வெளியிடப்படுகின்றன. அதாவது தமிழ்நாட்டில் தீவிரவாத குழுக்கள் செயல்பாடு இருக்கிறதா மற்றும் வேறு சில நக்சல் செயல்பாடுகள் இருக்கிறதா என்பது குறித்து கவர்னரும் பாதுகாப்பு ஆலோசகரும் விவாதித்தார்கள் அப்படின்னு ஒரு ப்ரெஸ் நோட்டு ஃபோட்டோ. எனக்கு தெரிந்து இந்த இரண்டு பேரும் அப்படி விவாதித்திருந்தால், ஏற்கனவே பல முறை விவாதித்திருக்கிறார்கள், அதெல்லாம் ப்ரெஸ் நோட்டாக வந்ததே இல்லை. இன்னும் சொல்ல போனால் கவர்னர் மாளிகையில் அஜித் தோவல் பல முறை தங்கியிருக்கிறார், படமே வந்ததில்லை, சந்திப்பு குறித்த செய்தி வந்ததில்லை. இது ஏன் வருதுன்னு நமக்கு புரியல. இதன் பின்னணியில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது. நம்ம அப்படிதான் அரசியல் ரீதியாக தான் பார்க்கணும். அது இல்லாமல் கவர்னர் இந்த பதினைந்து நாட்களில் மூன்று நான்கு முறை டெல்லி சென்று விட்டார். செப்டம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் சென்று மாலையில் திரும்புகிறார். திங்கட்கிழமை தான் வேளாண் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா. எனக்கு தெரிந்த வரையில் திமுகவுக்கு எதிராக மத்திய அரசு மீண்டும் ஒரு சதி செய்ய காத்திருக்கிறது. அல்லது ஏதோ ஒரு அட்டாக் பண்ணலாம். இடியாக இருக்கலாம், சிபிஐ அட்டாக்காக இருக்கலாம், இல்லை வருமான வரித்துறை அட்டாக்காக இருக்கலாம், இல்லை போதைப் பொருள் தடுப்புத்துறை அட்டாக்காக இருக்கலாம். எந்த அட்டாக்குன்னு தெரியல. மீண்டும் திமுகவை சிக்கலில் வீழ்த்த ஏதோ ஒரு வலை பின்னப்படுகிறது. கண்டிப்பாக இந்த விஷயம் தொடர்பாகத்தான் கவர்னர் டெல்லி சென்று இருக்க முடியும்? அங்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருக்காரு, கல்யாண வீட்டில் போய் கலந்துக்கிட்டு வந்தாருன்றாங்க. நிச்சயமாக அந்த ஒரு விழாக்காகலாம் ஒரு நாள் போயிட்டு வரமாட்டாங்க. கண்டிப்பாக ரெண்டு மூணு விஷயம் என்னதான் முக்கியமானதாக இருந்தாலும், என்னதான் பாசம் மிகுந்த உறவாக இருந்தாலும் ஒரு நாளில் ஓடி போய் வர வேலை இருக்காது. பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் ப்ரோக்ராம் இருக்கும் கவர்னர் எப்போவுமே பார்த்தீங்கன்னா. இது ஒன் டேல இருக்குது. அங்கே யாரை சந்தித்தார் நமக்கு தெரியல. நிச்சயமாக பாதுகாப்பு அம்சம் இருக்கிற அதிகாரிகள் எங்கே போகிறாங்கன்னு தெரியாது. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் நம்ம ரகசியமாக சந்திக்கணும்னா நான் போய் நேராக போய் கேமராமேன் வீட்டில் வண்டி விட்டுட்டு அங்கேருந்து வேறு வண்டி பிடிச்சி உங்கள் வீட்டுக்கு வரலாம். இது நடக்கும். இது எப்பவுமே ஒரு சில விஷயங்களை ஃபோனில் டைரெக்டாக சொல்ல முடியாது. நேராக சந்தித்து பேசக்கூடிய விவகாரமாக இருக்கலாம், அதிமுக்கியமான விஷயமாக இருக்கலாம். எனக்கு தெரிந்து திமுக மீண்டும் சிக்கலில் இருப்பதைத்தான் கவர்னருடைய டெல்லி விசிட் உணர்த்துகிறது.
நன்றி சார்.
நன்றி.